ஹலோ மக்களே, வாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்குறோம்னா ஒயிட் சாஸ் பண்ணிவிட்டு ஒயிட் பாஸ்தா பண்ண போகிறோம். இதை ஒயிட் சாஸ் மேக் பண்ணி ஊற்றிருக்கேன் பிளேட்டில். இதை வந்து பாஸ்தா பாயில் பண்ணி வச்சுருக்கேன் தனியாக. இப்போ அந்த பிளேட்டில் வந்து கீழே வந்து சாஸ் போட்டிருக்கு, ஒயிட் சாஸு. அந்த ஒயிட் சாஸ் எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ அதுக்கு மேலே வந்து சீஸ் போடுறேன். அந்த சீஸ் பேர் வந்து பர்மிஷன் சீஸ், ஓகேங்களா. அதுக்கப்புறம் அது போட்ட பிறகு இந்த பாஸ்தா கொஞ்சம் அது மேலே போடணும். ஸோ நமக்கு தேவையான பாஸ்தா அதில் சேர்த்துக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து திரும்ப ஒயிட் சாஸ் போடணும். ஒயிட் சாஸ் போட்டு நல்லா வந்துட்டு லெவல் பண்ணணும். லெவல் பண்ணிவிட்டு ஸ்பூனை வச்சு லெவல் பண்ணணும். பண்ண பிறகு அதுக்கப்புறம் இதே மாதிரி மேலே வந்து இந்த பர்மிஷன் சீஸு போடணும். இந்த பர்மிஷன் சீஸ் போட்ட பிறகு அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் பட்டர் போடணும். பட்டர் போட்டுட்டு அதுக்கு பிறகு வந்துட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு ஓவனில் போட்டு வேக வச்சு ஓவனில் ப்ரௌன் கலராக வெந்து வந்தோன்னா நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும். இந்த இப்போ அதுதான் அந்த சீஸ் போட்ட பிறகு ஒயிட் பாஸ்தா ரெடியாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து அந்த ஒயிட் சாஸ் ஊற்றின பிறகு சீஸ் போட்டோம். அதுக்கப்புறம் வந்து இந்த பாஸ்தாவை பாயில் பண்ணதை வந்து இப்போ அதுக்கு மேலே வந்து போடுறோம். இதுக்கு அந்த லெவல் வரைக்கும் போட்டுட்டு நமக்கு தேவையான லெவல் வரைக்கும் பாஸ்தாவை போட்டுருவோம். ஸோ அதுக்கு பிறகு வந்து இந்த சீஸ் போடுவோம். அதுக்கப்புறம் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து ரெடியான பிறகு ஓவனில் போட்டுருவோம். கேஸ் நீங்கள் வந்து வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த இதுதான் இப்போ ஒயிட் சாஸ் ஊற்றியாச்சு அந்த பாஸ்தாக்கு மேலே. இப்போ வந்து அந்த ஒயிட் சாஸை லெவல் பண்ணுறோம். லெவல் பண்ணி முடித்த பிறகு அதுக்கு மேலேயும் வந்து இந்த சீஸ் போடுவோம். அந்த சீஸ் போடுறோம். சீஸ் போட்ட பிறகு கொஞ்சம் நம்ம பட்டர் போடுவோம். பட்டர் போட்டு முடித்த பிறகு அதுக்கப்புறம் அவ்வளோதான், இது முடிஞ்சு ஃபினிஷ். ஓவனில் போட்டு வேக வச்சு எடுத்துருவோம். வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் கேஸ். ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதான் ஓவனில் போட்டு இப்போ ரெடி ஆயிடுச்சு, வேக வச்சு எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மேலே வந்து கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணுறேன். ஸோ பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் அதை வந்து அப்படியே சாப்பிடணும். இது வந்து வெந்து வந்த பிறகு ஓவனில் போட்டு வெந்து வந்த பிறகு இது மாதிரி ப்ரௌன் கலர் ஆயிடும் கைஸ். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இது வந்து white lasagna pasta, white pasta. Okay guys, bye. Video பார்க்குற எல்லாருக்கும் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.